தமிழகத்தில் ஊடுருவி இருக்கும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு துணை போகும் இந்த விடியாத அரசுக்கு துணை போகும். எதை நம்ம பாதுகாக்கணுமோ, எந்த விஷயத்துக்காக நம்ம முன்னிக்கணுமோ, மக்களை பாதுகாக்கணுமோ அதை செய்யாத பாலியல் வன்கொடுமை செய்த நபருக்காக போராட்டம் நடத்தினால், நியாயம் கிடைக்க வேண்டி போராட்டம் நடத்தினால் இந்த விடியாத அரசு அனைவரையும் ஏறத்தாழ 2000க்கும் மேற்பட்ட மக்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோம். அந்த பாதிக்கப்பட்டிருக்க மக்களுக்காக போராட்டம் அவங்க எல்லாம் கைது பண்ணி மண்டபத்தில் அடைக்கிறாங்க. குறிப்பா சொல்ல போகணும்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமை நம்ம வீட்டுல பிள்ளைகள் நடந்திருந்தா நம்ம என்ன பண்ணிருப்போம்? இங்க இருக்கிற காவல்துறை அதிகாரி வீட்டு பிள்ளைகள் நடந்தா அவங்க என்ன பண்ணிருப்பாங்க? நம்ம ஊடக நண்பர்கள் நடந்திருந்தா அவங்க என்ன பண்ணிருப்பாங்க? இது வன்மையா கண்டிக்கத்தக்க விஷயம். தப்பான முறையில ஒரு நபரை கைது செய்து நீதிமன்றம் கடுமையாக சாடி இருக்கின்றது தமிழக அரசை. யார் அந்த சார்? எங்க இருக்காங்க? அவங்களுக்கு நடவடிக்கை என்ன எடுத்தீங்க? இது சென்ற வாரம் நடந்த கண்டிக்கத்தக்க நிகழ்வு. அதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா chennai அயனாவரத்துல ஒரு சம்பவம் நடக்குது. அவங்களுடைய பெண்ணின் தந்தையார் இவர் மன வளர்ச்சி குன்றிய பெண்ணின் குழந்தையின் தந்தையார், 20 வயது மதிக்கத்தக்க அந்த பெண் மனநலம் பாதிக்கப்பட்ட IQ 60% 65% IQ இருக்கு. கூட்டு பாலியல் கம்ப்ளைண்ட் எங்க கொடுத்தாங்கன்னா அயனாவரத்துல கொடுத்தாங்க. அயனாவரம் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அயனாவரம் ஸ்டேஷன்ல நவம்பர் 4ஆம் தேதி புகார் கொடுக்குறாங்க. ஒரு மாசம் அதுக்கு அலக்கடிச்சு மேலும் அதற்கு திருப்பியும் நம்முடைய சட்ட ஆலோசகர்கிட்ட போயிட்டு இதுக்கு நடவடிக்கை இல்லாம இருக்கு என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்ற பட்சத்துல டிசம்பர் 6ஆம் தேதி அந்த புகாரை மீண்டும் விசாரிக்க சொன்னா கிணறு தோண்டினா பூதம் வருது. அந்த பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட மாணவி எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கும், அதுவும் குறிப்பா அவங்க குடும்பத்துடைய மனநிலை எப்படி இருக்கும். சரியான கைது கிடையாது, ஆள் மாறாட்டம். அவங்க என்ன கேட்கிறாங்க, இந்த விசாரணை காவல்துறை அயனாவரத்தில் நடந்த விஷயத்த சிந்தாதிரிப்பேட்டை சிந்தாதிரிப்பேட்டை ஏன் சொல்றாங்க? ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் சிஎஸ்ஆரோ எஃப்ஐஆரோ புகார்தாரர் புகார் கொடுத்தா எங்க கொடுத்துருக்கணும்? அயனாவரத்துல புகார் கொடுத்துருக்கணும். கொடுக்கும் பட்சத்துல சிஎஸ்ஆர் அங்க கொடுத்துருக்கணும், கொடுக்கல. சம்பந்தப்பட்ட ஆய்வாளர் ஐஓ மணிமேகலை அந்த அம்மா அதை பூசி மழுப்பிட்டாங்க. அதற்கப்புறம் டிசி அவர்கள் கீழ்பாக் டிசி அவர்கள் வந்து அதுக்கு நடவடிக்கை என்ன பண்றாங்கன்னா, அங்க விசாரிக்காம ஒரு மாதம் கடந்து போச்சு, எங்க இந்த லிமிட்டுக்குள்ள பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லிட்டு பெண் படித்த காலேஜ் எத்திராஜ் கல்லூரியில வந்து பாத்தீங்கன்னா சிந்தாதிரிப்பேட்டை எத்திராஜ் நம்ம காயிதே மில்லத் கல்லூரி சிந்தாதிரிப்பேட்டையில வந்து எஸ்ஓசியை மாத்தி டிசி கிட்ட புகார் கொடுக்குறாங்க. உடனே சம்பந்தப்பட்ட டிசி வந்து 9 பேர் மீது அன்றே எஃப்ஐஆர் பதிவுப்பட்டு 3 பேர் அன்னைக்கு அரெஸ்ட் ஆகுறாங்க. அவங்க யாரு? இன்னைக்கு வரையும் அது வந்து புரியாத புதிராவே இருக்கு. அந்த பொண்ணை வந்து டெய்லி டெய்லி வந்து டார்ச்சர், அதாவது விசாரணைன்னு பேர்ல ஃபர்ஸ்ட் ஒரு வாரம் நல்லா போச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மாசம் ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு வரையும் பேப்பர்ல வந்து ஆள்மாறாட்டம், கவின்ற ஒரு குற்றவாளி, அவர் இடத்துல பாண்டியன்ற போட்டோ வருது. அப்படிதானுங்க, பாண்டியன்ற போட்டோ வருது. அந்த கவிக்கு பின்னாடி யார் இருக்கா? அந்த குற்றவாளிகளுக்கு பின்னாடி யார் இருக்கா? எந்த இயக்கம் வந்து அவங்களுக்கு பின்புலமா செயல்படுறாங்க? நியாயம் கிடைக்கல. edapadiyar அவர்கள் அன்றே வந்து அறிக்கை கொடுத்து அப்பதான் அது தீவிரப்படுத்தப்பட்டு அன்றே குற்றவாளிகள் எல்லாம் கைது நடவடிக்கை. இது பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு நியாயம் கிடைக்க வேண்டிய அவருடைய தந்தையார் வெளியில சொல்ல முடியாத இன்னைக்கு முன் வந்திருக்கார். இவ்வளவு நாளா வந்து வழக்கறிஞர் வந்து அதை பேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து அவர் வந்து முன் வந்து எனக்கு நியாயம் கிடைக்கல, அந்த சம்பந்தப்பட்ட துணை ஆணையாளரும் காவல்துறை அந்த பகுதி அயனாவரம் ஆகட்டும், டிசி சிந்தாதிரிப்பேட்டை ஆகட்டும், அந்த லிமிட்ல இருக்க எல்லாருமே அதை முழுப்பெல்லாம் எடுத்துட்டு போறாங்க. அவர் என்ன கேட்கிறாருன்னா, எனக்கு நியாயம் வேணும், சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கிறார்.
நீதி வேணும் சார். அவங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி என் பாப்பா கூப்பிட்டு கூப்பிட்டு எவிடன்ஸ் இல்லை, எவிடன்ஸ் இல்லைன்னு சொல்றாங்க. இதுக்கு நம்மளா சார் போய் எவிடன்ஸ் எடுத்து வர முடியும்? காவல்துறை கிட்ட எதுக்கு சார் நம்ம இது பண்ணணும், கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்?
பாப்பாவை 3 மணி நேரமா இன்ஸ்பெக்டர் வந்து திருப்பி திருப்பி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க.
திருப்பி கேட்குறாங்க. அதுவெல்லாம் ஐஎம்ஹெச் கீழ்பாக்கம் மென்டல் ஹாஸ்பிட்டல்
ஐக்யூ ஸ்பெஷல் சைல்டுன்றதுனால அவ எது வேணாலும் மாத்தி பேசுவா, அவ என்ன சொல்றாளோ அதான் இவங்க கேட்கணுன்ற மாதிரி பண்றாங்க. அவங்க குழந்தைய மாத்தி
அங்கே சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லைன்றாங்க சார். 15 நாளில் போயிடுச்சு, ஒரு மாசமா அந்த இது பையன் இங்கே வரவே இல்லைன்றாங்க. ஆனால் பாப்பாவை கேட்டால் இந்த பையன் தான் என்னை கூட்டு போய் இந்த மாதிரி பண்ணான், கவின்றவன், நரேஷ், சுரேஷ், அந்த அஜித்குமார்ன்றவன்.
கவி யாரு?
கவி யாருன்னா அந்த சார் அந்த மாதிரி பாப்பா மூலியமா இது பண்ணிருக்காங்க சார் எல்லாம்.
இல்ல, அவங்க யாராவது கட்சி
எல்லாமே
அதான் சார் சந்தியான்னு ஒரு பொண்ணு சார், அந்த காலேஜ் கூட படிக்கிற பொண்ணு.
பின்பு
கூட படிக்கிற சந்தியான்ற ஸ்டூடெண்ட் தான் வந்து
அந்த பொண்ணு மூலியமா தான் சார் இவ்வளோ ஒரு இது வந்துருக்குது. இவளுக்கு வந்து தெரியாத தலைவா போனை காலேஜில் வாங்கி வச்சுட்டு எல்லா இதுவுமே இவங்களே பண்ணிட்டு குழந்தைய இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க சார்.
மேலும் வந்து அந்த போனை வந்து ஸ்டேஷன்ல இருந்து ஒரு அடையாளம் தெரியாத ஒரு காவலர் இருவர் வந்தாங்க. அது ஃபுட்டேஜ் எல்லாம் இருக்கு, வந்து வாங்கிட்டு போனாங்க. இவங்களும் வந்து விசாரணை நடந்துட்டு இருக்கு. அந்த காவலர்கிட்ட வந்து போனை கொடுக்குறாங்க. அடுத்த நாள் பாத்தீங்கன்னா திருப்பி அந்த காவலர் போன் எடுத்து வந்து கொடுத்துறாரு. அப்புறம் இவங்க எங்க அந்த போன் வந்து எவிடன்ஸ் திருப்பி எடுத்து கொடுக்குறீங்களா என்னன்னு சொல்லிட்டு டிசி கிட்ட அப்ரோச் பண்ணும்போது, டிசி சார் இது எப்படி நடந்தது, இந்த சம்பவம் நடந்தது சொல்லிட்டு ஏசில இருந்து ஆய்வாளர் இருந்து எல்லாருக்குமே அன்னைக்கு வந்து
எவிடன்ஸ் போன் தான் எவிடன்ஸே. அதுக்கு
ஒரு அவங்களெல்லாம் வந்து திட்டி அந்த போனை திருப்பி டிசி ஆபீஸ்ல போய் ஹேண்ட் ஓவர் பண்ணோம். அந்த போன்ல இருக்கிற இன்னைக்கு வரையும் என்ன விஷயம்ன்றது ஒண்ணுமே தெரியல. சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் கண் துடைப்புக்கு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. 3 பேர் குற்றவாளி, மிச்சம் 6 பேர் பாத்தீங்கன்னா இந்த வழக்குல வந்துட்டு போனவங்க அப்படின்ற மாதிரி. யார் அவங்க? அதை வந்து அவங்க தந்தையார் என்ன கேட்கிறாரு, பாதிக்கப்பட்ட சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்றது வந்து அவருடைய நிலை.
ஆமா சார், நீதி வேணும் சார்.
ஏன்னா ரெண்டு ஸ்டேஷன்ல மாறியாச்சு, ரெண்டு ஸ்டேஷன்லயுமே நமக்கு தகுந்த எதுவுமே
சிபிஐ
திருப்பி திருப்பி அவன் தான் பாப்பா கிட்டே வந்து இவனுக்கு தெரியாது தெரியாதுன்னு சொல்றாங்க.
கொடுக்கல.
ஆனா அரெஸ்ட் பண்ணி அவன் உள்ள போட்டு வச்சிருக்காங்க.
அவளை இன்னும் மென்டல் ப்ரெஷருக்கு தான் ஏற்படுத்துறாங்க. குழந்தைய திருப்பி திருப்பி கேள்வி கேட்டுட்டே இருக்கிறாங்க.
இது நடந்துகிட்டே இருக்கிற சம்பவம் நடந்துட்டு இருக்கும் போது அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துல அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை.
அண்ணா
இதெல்லாம் வந்து எங்க போய் முடியுதோ நம்ம பெண்களுக்கு, நம்மளுடைய மக்களுக்கு, நம்மளுடைய வீட்டில் படிக்கும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இன்மையை காட்டுகின்றது. இந்த விடியாத அரசு செயல்படாத நிலையை காட்டுகின்றது. அவர்களுக்கு துணை போகும் நிலையை காட்டுகின்றது. குறிப்பாக அடுத்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கொடுங்கையூர்ல பாத்தீங்கன்னா இது அடுத்த நாள் நடக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி நடந்து 3 நாள் கழிச்சு நடக்குது. பாலியல் வன்கொடுமை, மன உணர்ச்சி குன்றிய குழந்தை பெரம்பூர்ல வந்து இது ஒரு சம்பவம் நடக்குது. அதற்கு மேல நம்ம இங்க பாத்தீங்கன்னா மண்டல குழு தலைவர் வள்ளல் அவரு கடவுள், இந்த ஏரியால ஆர்கே நகரும் பெரம்பூரும் பாதுகாக்கும் கடவுள். ஒரு துப்புரவு பணியாளர், தூய்மை பணியாளர் என்று பாராமல் அந்த அம்மா புகார் கொடுத்திருக்காங்க. அப்போ அந்த அம்மாவுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுமா, கூப்பிட்டு அவங்களை மிரட்டி காம்ப்ரமைஸ் பண்ணி எழுதி வாங்கணுமா? இதெல்லாம் நடந்திருக்கு. இது முழு விசாரணை வேணும். நீதிமன்றம் பல வழக்குகளை தானாக முன் வந்து சுயமோட்டால் எடுக்குது. அப்ப இதுக்கு வந்து இந்த வழக்குக்கெல்லாம் நீதி வேண்டி இன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் கழக பொதுச் செயலாளருடைய அறிவுறுத்தலின் பேரில் மக்களுக்கான ஆர்ப்பாட்டம், மக்களுக்கான போராட்டம். இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துவதற்கு காவல்துறை வந்து உரிய அனுமதி கேட்டோம். அதிமுக ஆட்சி காலத்துல ஆயிரக்கணக்கில் போராட்டம் நடந்தது, எல்லாத்துக்கும் அனுமதி கொடுத்தார் edapadiyar. இது அடக்குமுறையை காட்டுகின்றது. வன்மையாக மக்களுக்கான விஷயத்தை நம்ம தான் சொல்லணும், நம்ம தான் செய்யணும். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம். இது தொடருமே ஆனால் இதெல்லாம் பார்த்து யாரும் அடக்குமுறையில வந்து காலைல 9 மணிக்கு வந்த உடனே எல்லாரையும் பிடிச்சி பஸ்ல ஏத்தி இந்த பயம் எல்லாம் யாரும் காட்டாதீங்க. வாரம் வாரம் அதிமுகவுடைய ஆர்ப்பாட்டங்கள் நியாயத்துக்காக, நீதிக்காக, நேர்மைக்காக
போராடுவோம், போராடுவோம்.
அம்மாவுடைய அரசு edapadiyar அண்ணன் தலைமை அமைவது உறுதி. காலங்கள் காட்சிகள் மாறும். அதனால தயவு செய்து நியாயத்துக்கு போராடுபவர்களை துன்புறுத்தாதீர்கள், அடக்குமுறை செய்யாதீர்கள். போராடுவோம், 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 போராடுவோம். நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
காவலர் உங்களை
புஷ் பண்ணி விட்டாங்க, அதுவே தப்பு தானே.
இங்க பாருங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து குற்றவாளி வந்து கைது செய்யப்பட்ட குற்றவாளி இன்னும் மருத்துவமனையிலே இருக்கிறாருன்னு கூட பாருங்க. அவருக்கு வந்து இன்னும் ரிமாண்ட் பண்ணல.
ரிமாண்டு அந்த ரிமாண்ட் அததான் திருப்பி திருப்பி எங்களுடைய பொதுச் செயலாளர் யார் அந்த சார் அப்படின்றத வந்து கண்டினியூவா நீதி கிடைக்கும் வரை போராட்டம் நடக்கும்னு எங்க பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு. அதனால நீதி கிடைக்க ஒரு மாணவர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. தமிழ்நாட்டுல எல்லா அனைத்து மாணவர்களுக்கான அடையாளம் இது வந்து உண்மையா கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம். கண்டிப்பா அந்த மாணவர்களுக்காக, குழந்தைகளுக்காக அதிமுக ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா அது தொடர்ந்துட்டே இருக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.